Therefore, we cannot admit him in this college. Conscience தொடர்ந்து இருக்கணும். நான் சொன்னேனே, இப்போ டென்த்து மார்க் நம்ம வாழ்க்கை அடையாளம்னு சொன்னேன் இல்லைங்க. நான் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிட்டு இருக்கிறேன், தன்னம்பிக்கை பேச்சு கொடுத்துட்ருக்கிறேன். நீங்கள் நிறைய மார்க் வாங்கணுங்க, நூறு மார்க் வாங்குங்க, அது ரொம்ப சுலபம்தான், இப்படிலாம் படித்து பாருங்க அப்படின்னு பேசிட்டு இருந்த ஒரு பையன் கேட்டான், சார் எங்களெல்லாம் நூறு மார்க் வாங்க சொல்றியே, உன் மார்க் என்ன?
அடுத்ததாக Chennai higher secondary school west மாணவர் அஹ், தக்ஷிணாமூர்த்தி.
டென்த்தில் நீங்கள் என்ன சார் மார்க் எடுத்தீங்கன்னு கேட்டாங்க.
அடுத்ததாக பிரியதர்ஷினி,
நான் சொல்லலான்னு பார்த்தேன், ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் எடுக்கலான்னு சொல்ல தான் நினச்சேன்.
தனுஷ்,
ஆனால் என் கூட படித்தவங்களாம் இருக்கிறாங்களே, ஸோ உண்மையை சொல்லிட்டேன்.
பைந்தமிழ் செல்வன்,
ஏன்னா அப்பா அவ்வளோ மார்க்கெலாம் போட மாட்டாங்க.
விஜயலட்சுமி,
ஆனால் எங்கள் ஸ்கூலில் நான் தான் ஃபஸ்ட் மார்க்கு.
ஈசன்,
அது குறைவான மார்க் தான், குறைவான மார்க் தான் இருந்தாலும் அதுதான் முதல் மார்க்.
அப்துல் பாசித்,
ஓகே, ஸோ நீங்கள் பெருமைப்படாமல் இருந்தாலும் டென்த்தில் நிறைய மார்க் எடுக்கிறது பெரிய விஷயமா.
ஹரிஸ்ரீ, தாமரை செல்வி,
அப்படி மேக்க கீப் பண்ணுங்க.
ஸ்ரீஹரி.
ப்ளஸ் டூ நிறைய மார்க் வாங்கிங்க, பெரிய விஷயங்க. ஒரு கேள்வி, அதிகமான மார்க் வாங்குனீங்களே, எத்தனை பேர் அன்னைக்கு உங்கள் அம்மா பக்கத்தில் போய் உட்காந்து, mom I score the highest mark in my school, thank you very much my dear mom for the support.
முதல் கட்டமாக பன்னிரெண்டாம் வகுப்பில் பத்து மாணவர்களும் பத்தாம் வகுப்பில் பத்து மாணவர்களுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பு மாணவர்கள் Annai Velankanni's matriculation higher secondary school, K K Rachika.
எத்தனை பேர் உங்கள் அப்பாட்ட போய் நேராக போய், dad thank you my dad, நிறைய மார்க் எடுத்திருக்கிறேன், ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப thanks.
முதலாவதாக கவினேஸ்ரீ, யாஷிகா, Sarvesh D, Karthikeyan, Kavitha, Suriyamoorthy, Srivatsan,
எத்தனை பேர் உங்கள் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதினீங்க? My dear maths teacher, I want to tell you that I am extremely grateful to you for helping me to highest mark in this college, in the school. எத்தனை பேர் எழுதினீங்க? நன்றி உணர்வு, நன்றி உணர்வு, feeling of gratitude is a great human quality.
Karthikeya Priya, Dharshini. முதல் கட்டமாக பன்னிரெண்டாம் வகுப்பில் பத்து மாணவர்களுக்கும் பத்தாம் வகுப்பில் பத்து மாணவர்களுக்கும் பரிசு வழங்கப்படும் மாணவர்கள் பரி- பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ பேசுனாங்கல்ல, என்னம்மா உங்க பேரு? ஷாலினி சொன்னாங்கல்ல, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் sylendrababu பார்த்தேன், கொஞ்சம் உதவி பண்ணார், அதனால நல்லா இருக்கிறேன், எனக்கு கிக் பாஸராக இருக்கேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? நன்றி உணர்வு. வெளிநாட்டில் போய் சார் போறாரு, லாஸ் ஏஞ்சலிஸ், ஒரு சின்ன உதவி பண்ணால் கூட thank you thank you very much சொல்லுவாங்களா சார்? I appreciate, thanks, நன்றி, சாரி. நானூறு முறை நன்றி சொல்லுவான் அமெரிக்காவில் ஒருத்தன். நம்ம ஊரில் லாட்ரி அடித்தாலே நன்றி சொல்ல மாட்டான். எவ்வளோ பெரிய உதவி பண்ணாலும் மெடிக்கல் அட்மிஷன் வாங்கி கொடுத்தாலும் நன்றி சொல்ல மாட்டாங்க. கொடுக்குற வரைக்கும் தான். அப்புறம் ஃபோன் பண்ணி நம்ம தான் கேட்குறாங்க, எனக்கு கிடச்சிருச்சுங்களா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. அதோட சரி, இல்லைங்க வாங்கி கொடுக்கறதோட சரி, அப்புறம் பேச போனால் இவன் கேட்பான் போல இருக்குன்னு சொல்லி கேட்கவே மாட்டான். நன்றி உணர்வு. ஸோ my dear students, நீங்கள் டென்த்தில் டுவெல்த்தில் நிறைய மார்க் வாங்கிங்க. இந்த ஆனால் இந்த பாராட்டு விழா என்பது வெறும் மார்க்குக்காக இல்லை, உங்களுடைய உழைப்புக்காக. மற்றவர்களெல்லாம் தூங்கும்போது நீங்கள் தூங்காமல் இருந்தீங்க பாருங்க, அதுக்கு தான் பாராட்டு விழா. மற்றவங்களாம் மொபைல் ஃபோனில் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் புத்து புக்கை திறந்து படிச்சீங்க பாருங்க, அதுக்காக. மற்றவங்கெல்லாம் ஊர்க்கதை பேசும்போது நீங்கள் எழுதி பார்த்தீங்க பாருங்க, அதுக்காக தான். அந்த முயற்சிக்காக தான், சிறந்த மனித பண்புக்காகத்தான் இந்த பாராட்டு விழா அங்கே நடக்குது. எனவே நீங்கள் இன்னும் போகக்கூடிய காலங்களில் இந்த சிறந்த மனித பண்புகள், நேர்மை, ஒழுக்கம், கடமை, கடுமையான முயற்சி, ஒரு முறை தோற்றாலும் இன்னொரு முறை முயற்சி செய்யக்கூடிய இது போன்ற ஒரு முய ஒரு மனித நல்ல பண்புகளை நீங்கள் வளர்க்க வேண்டும், தொடர்ந்து வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழா எடுத்திருக்காங்க.
முதற்கட்ட பத்து ப- பன்னிரெண்டாம் வகுப்பில் ப- பத்தாம் வகுப்பு பத்து மாணவர்களும் குழு புகைப்படத்திற்காக மேடைக்கு வருமாறு அன்போடு அழை- அழைக்கிறேன். Kindly come to the stage.
சின்ன வயது பெரிய சாதனைகளை மனிதர்கள் படைச்சிருக்கிறாங்க. சத்ரபதி சிவாஜி நேராக போய் சண்டை போட்டு ஒரு பெரிய கோட்டையை பிடிச்சது பதினாறு வயசுல.
சக்குருதீன் முகமது பாபர் பர்கானாலேருந்து கிளம்பி காபூல்லேருந்து லாகூர்லேருந்து டெல்லிக்கு வந்து சண்டை போட்டது பத்தொன்பது வயசுல. சின்ன சின்ன வயதில் பெரிய சாதனை படைக்க முடியும். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, சாதனை படைச்சிட்டோம், பெரிய அளவில் மார்க் வாங்கிட்டோம்னு சொல்லி அப்படியே டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நமது தேஜஸ்வி வந்து அவ்வளோ பெரிய மார்க் வாங்கியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். எஸ், அதிகமான மார்க் வாங்கியிருக்கீங்க. இப்போ எல்லாரும் உங்களை தான் ஸ்பெஷலாக பாராட்டுறாங்க. You are a celebrity. Tamil Nadu state கவர்மெண்ட்டினுடைய medical டிபார்ட்மெண்ட்டினுடைய அமைச்சர் அவரே உங்கள் பேரை திருப்பி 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 சொல்கிறாரு, you are a hero, இல்லைங்களா? அதே மாதிரி தான் உட்காந்து உட்காந்துருக்க எல்லாருமே ஹீரோக்கள் தான். ஆனால் டென்த்தில் ஒன்று சொல்கிறாங்க, எல்லாம் சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாதீங்க. Success is not ending. வெற்றி என்பது நின்று விடக்கூடாது, வெற்றி என்பது தொடர வேண்டும். தோல்வியாக இருந்ததுன்னா தோல்வி முடிவு அல்ல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கோரி முகமதுன்னு ஒருத்தன் வந்தான், கோரி. அவர் வந்து ஒரு பிருத்திவிராஜ் சௌகனுங்கிற இந்திய அரசனை தோக்கடிச்சிட்டான், தோக்கடிச்சு துரத்தி விட்டான், முடிஞ்சு போச்சு நினச்சிட்டு இருந்தான். அவன் மறுபடியும் வந்துட்டான், திருப்பி வந்துட்டாங்க. மிகப்பெரிய போர். ஆனால் அந்த சௌகனை தோக்கடிச்சிட்டான். அதுக்கு பிறகு படி படிப்படியாக ஒன்றா வந்தாங்க. வந்தாலும் வந்து மொத்தமாக இந்தியாவை பிடிச்சிட்டாங்க அவங்க. கொஞ்சம் நீங்கள் அசந்துட்டா அசந்துக்கிட்டாலும் உங்களோட போட்டி போடக்கூடியவங்க முந்திடுவாங்க. ஸோ வெற்றி என்பது தொடர வேண்டும், தோல்வி இறுதி அல்ல. எனவே நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது அடுத்தது என்ன, what we can do next, அதுதான் ரொம்ப முக்கியம்.
முதலாவதாக நிக- அஹ், நினைவு பரிசு அவருடைய தலைமை விருந்தினர் டாக்டர் சைலேந்திர பாபு ஐபிஎஸ், முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர்.
இந்த விழாவினுடைய சாராம்சம், மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, நீங்கள் அடுத்து என்ன செய்ய போறீங்க.
அடுத்து ஊக்க உரைக்காக வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல பட்டிமன்ற தன்னம்பிக்கை பேச்சாளர் புலவர் மாரி ராமலிங்கம் அவர்கள்.
செல்வகுமார் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாரு. தமிழ்நாடு அரசாங்கம் அமைச்சர் அவர்கள் புத்தகத்தை கொடுத்துருக்காங்க, தயவு செஞ்சு படித்து பாருங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய ஒரு லட்சியம் உங்களுக்கு வேண்டும். டாக்டர் ஆகணும்னு சொல்லாதீங்க. இன்னும் பத்து ஆண்டுகளில் சென்னையில் மிக பிரபலமான ஒரு இருதய அறுவை சிகிச்சை நிபுணராக நான் வர வேண்டும் அப்படின்னு போய் எழுதுங்க புத்தகத்தில்.
நன்றி ஐயா.
இன்னைக்கு வீட்டில் போய் புக்கை ஓப்பன் பண்ணிட்டு எழுதுங்க, I want to be the leading cardiologist in Chennai of the ten years.
அடுத்தபடியாக சிறப்புரையாற்றுவதற்காக பல்வேறு விருதுகளை பெற்று தமிழகத்தின் சிறந்த அறக்கட்டளையாக
அப்படி எழுதுங்க. In seventh year I want to be the collector of Madras Chennai. இன்னும் பத்து ஆண்டுகளில் நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக வருவேன் அப்படி எழுதுங்க. இந்த மாதிரி your goal should be smart goal. சொல்லுங்க, goal should be a smart goal. S M A R T, smart.
Aruppukottai தொகுதிக்குட்பட்ட பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியரை
S means specific. நான் உலகத்திலே சிறந்த பேச்சாளன், உலகத்திலே சிறந்த சிந்தனையாளன், உலகத்திலேயே ஒரு பெரிய எழுத்தாளன், சென்னையிலேயே லீடிங் சைக்கியாட்ரிஸ்ட், அந்த மாதிரி எழுதுங்க.
அப்படின்னு சொல்றதுக்கிணங்க tamil தாய் வாழ்த்து பாடுவதற்காக அனைவரையும் எ- எழுந்திருக்குமாறு அன்ப- நம்முடைய விழா மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள்.
அதுதான் ஸ்பெசிபிக். எம் மெஷரபிள். உங்க வெற்றி வந்து அளக்கப்பட வேண்டும். நீட் எக்ஸாம் எழுதுறதா இருந்தால், நீட் படிக்கிறதா இருந்தால் இந்த மாதம் என்ன படிக்கணுங்க, ஃபிசியாலஜி என்ன என்னென்ன படிக்கணுமோ எழுதி வச்சுக்கோங்க.
அவர்களுக்கான பலத்த கரவொலியை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரோல் மாடல் இனி.
அந்த வாரத்தில் படித்து முடிக்கணும். சார் சொன்னார்ல, ஓட்டம் பதினாலு கிலோமீட்டர் காலில் ஓடிட்டு வந்து உட்காந்துருக்கிறாருங்க. அவருடைய ஸ்கெடியூல். நானும் ஓட்ட பந்தய வீரன் தான், எனக்கு தெரியும்.
பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடினீங்கன்னா தூக்கம் தான் வரும். பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டு டயர்டாக இருக்கும் உடம்பெல்லாம். உடம்புல எங்கெல்லாம் மசில் இருக்கோ அங்கெல்லாம் வலிக்கும். ஸோ நீங்கள் உங்கள் கோல் வந்துங்க specific goal. Number two measurable. அதாவது இன்னைக்கு சாதனை, இன்னைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி முடிக்கணும். அதுதான் தினம் தினம் சாதனை படைக்கணும். நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணி அதுக்கு பிறகு ரிசல்ட் வந்து நிறைய மார்க் வந்து நான் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்காத. இன்னைக்கு சாயங்காலம் எட்டு மணிக்கு மகிழ்ச்சி, என்னென்ன படிக்கணுமோ எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு பேர் தான் மெஷரபிள். அதை அளந்து பார்க்கணும். A it should be achievable. நீங்கள் வந்து இப்போ நான் வந்து ஒலிம்பிக்கில் போய் ஓட்ட போடுற பந்தயத்தில் போய் மெடல் வாங்கினா நடக்க முடியுமா? நடக்குமா? ஒலிம்பிக்கில் போய் நான் மெடல் வாங்க முடியுங்களா ஓட்ட பந்தயத்தில்? இந்த வயசில் முடியாது. ஸோ எது சாதிக்க முடியுமோ அதை பண்ணுங்க. Measurable, achievable, realistic. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் வந்து உங்களால் சாதிக்க முடியும். இது நல்லது தான், சமுதாயத்துக்கும் வீட்டுக்கும் நல்லது தான் அப்படிங்கிற ஒரு டார்கெட்.
அடுத்ததாக Chennai higher secondary school west Mambalam Dakshinamoorthy.
கடைசியாக time bound, என்னைக்கு பண்ண முடிக்கிறீங்க, அதுதான் ஸ்மார்ட் கோல். இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் கோலை நீங்கள் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. இந்த கோல் முடி நீங்கள் அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நேரத்தை வீணாக்காதீங்க.
அடுத்ததாக பிரியதர்ஷினி,
எல்லா சாதனைகளும் நிகழ்காலத்தில் தான் நகர்த்தப்பட்டிருக்கின்றன.
தனுஷ், வேல் tamil Selvan,
எந்த சாதனையும் இறந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ நிகழ்த்தப்படுவது இல்லை.
Vijayalakshmi,
எல்லா காரியங்களும் நிகழ்காலத்தில் தான் நடக்கும்.
Isaac,
நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, இதுதான் நிகழ்காலம்.
Abdul Basith,
இந்த நேரத்தை தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். எனவே ஒரு மணி நேரம் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க.
Sabaresh Sheikh, Thamarai Selvi,
mobile phone, WhatsApp, Instagram இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க.
Srihari.
பெரிய பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே இது போன்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறது கிடையாது.
முதல் கட்டமாக பனிரெண்டாம் வகுப்பில் பத்தாம்.
நேர